இப்போ ஆட்டுக்குடல் சுத்தம் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நல்லா தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்க வச்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த குடல் பை எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டு மூடி வச்சுருங்க. அப்படியே அது உள்ளே மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து ஆற வச்சுருங்க. அந்த லேசாக சூடு இருக்கும்போதே அதை வெளியே எடுத்து இப்படி கைட்டு எடுத்திங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி எடுத்திங்கன்னா அந்த மேலே உள்ள கருப்பாக இருக்கிறதெல்லாம் வந்துடும். கடையிலலாம் அப்படியே கட் பண்ணி தான் வச்சுருப்பாங்க, அதை சாப்பிடக்கூடாது. அப்படி கையில் வராதுல அப்படின்னா, சூடாக இருந்தது அப்படின்னா பீலர் எடுத்துக்கோங்க. பீலரோ கத்தியோ எடுத்துகிட்டு அப்படி மேல் டாப்பில் லேசாக அப்படியே செதுக்குனிங்கன்னா அது எல்லாமே வெளியே வந்துடும். அப்படி புரட்டி போட்டுட்டு எல்லா பக்கமும் அதை எடுத்துருங்க. அப்புறம் அந்த சதை மாதிரி இது வெள்ளையாக இருக்கும். அந்த வெள்ளை கலரில் இருக்கிறத மட்டும்தான் குழம்பு வைக்கணும். அப்படியே அதை சின்ன சின்னதாக அப்படி கட் பண்ணிக்கோங்க. இதை நான் எடுத்திருக்கேன், அது சுத்தமாகிடுச்சு. அதை நல்ல தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கோங்க. இந்த சின்ன சின்ன குடல் கூட அப்படி நல்லா ஆகிடும். தண்ணியில் போட்ட உடனே அப்படி டெம்பர் ஆகிரும், வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா கைட்டு பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக இதை வெட்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் மட்டன் குழம்பு வைக்கிற மாதிரி மசாலா எல்லாம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், கரம் மசால் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கோங்க. விருப்பப்படாதவங்க தேங்காய் வேண்டான்னா கூட பரவாயில்ல. எல்லாம் சேர்த்து உப்பும் போட்டு குக்கரில் பத்து நிமிஷம் வேக வைங்க. பத்து விசில் வரணும். குழம்பு போல் வேணும்னா குழம்பு வச்சுக்கலாம், அல்லது கிரேவியாக வேணும்னா வச்சுக்கலாம். ரசம் வச்சுட்டு இது சாப்பிட நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.